வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மக்கள் பிரச்சனைகளை தீர்க்காமல் ரணிலை குற்றம் சாட்டுகின்றனர் வஜிர அபேவர்த்தன. ரணில் சஜித் இணைவுக்கான முயற்சி விமர்சிக்கும் அமைச்சர். இஸ்ரேல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல். வெளியான புதிய மின் கட்டண திருத்தம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2x2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். அரசாங்கம் மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பதிலாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை குற்றம் சாட்டி வருவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். ரணிலை குற்றம் சாட்டுவதால் நாட்டில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காது எனவும் வஜிர அபேவர்த்தன சுட்டிக்காட்டியுள்ளார். காலி உளுவடி கோயில் ஐக்கிய தேசிய கட்சியின் மாவட்ட அலுவலகத்தில் இடம்பெற்ற அக்கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றும் போதே வஜிர அபேவர்த்தன இதனை தெரிவித்துள்ளார். இம்மாதம் 25ஆம் திகதி மற்றும் 26ஆம் திகதிகளில் காலி மாவட்டத்தில் அனைத்து ஆசனங்களையும் உள்ளடக்கும் விதத்தில் கூட்டங்களை நடத்தப் போவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நாடு எந்த திசையில் செல்கின்றது என்பது குறித்து மக்களுக்கு தெளிவான பார்வை உள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுபவம் உள்ள ஒரு குழுவை நாடாளுமன்றத்திற்கு அனுப்புமாறு பலமுறை கூறியதற்கு இதுவே காரணம் என வஜிர அபேவர்த்தன வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவதால் எவ்வித மாற்றமும் ஏற்படாது என்று அமைச்சர் KD Lalkanth தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், ரணிலின் கட்சியும் சஜித்தின் கட்சியும் தேர்தல்களில் படு தோல்வி அடைந்த கட்சிகள். இவ்விரு கட்சிகளும் இணைவதால் அந்த கட்சிகளில் அல்லது நாட்டில் எந்தவித மாற்றமும் ஏற்படாது.
இந்த கட்சிகளின் இணைவு தேசிய மக்கள் சக்தி அரசிற்கு ஒருபோதும் சவாலாக அமையாது. இலங்கையின் அரசியல் வரலாற்றில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு தனி சிறப்பு இருந்தது. அதை இறுதியில் ரணில் இல்லாதொழித்து விட்டார். ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ஆரம்பத்தில் மக்கள் அலை மெல்ல வீசியது. எனினும் சஜித்தின் இயலாமையை அறிந்த மக்கள் அந்த கட்சியை நிராகரித்து விட்டார். ரணிலினதும் சஜித்தினதும் தலைவர் பதவி ஆசையே இந்த இரண்டு கட்சிகளினது வீழ்ச்சிக்கு பிரதான காரணமாகும் என குறிப்பிட்டுள்ளார். 10வது நாடாளுமன்றத்தின் இலங்கை காலநிலை பற்றிய பாராளுமன்ற ஒன்றியத்தை மீண்டும் ஸ்தாபிப்பது தொடர்பான கூட்டம் 2025-1-8 திகதி நடைபெற்றது. இதன்போது ஒன்றியத்தின் இணைத் தலைவர்களாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் LM Abey Wickrama ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். இதன்போது ஒன்றியத்தின் பிரதி இணைக்க தலைவர்களாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அசித நிரோஷன எகொடவித்தான ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் இணை அமைப்பாளர்களாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணகுமாரி விஜயரத்ன மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி அனுஷ்கா திலகரத்ன ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இங்கு உரையாற்றிய ஒன்றியத்தின் இணைத் தலைவர்கள் முழு உலகமும் காலநிலை மாற்றம் தொடர்பில் கவனம் செலுத்தும் காலப்பகுதியில் காலநிலை மாற்றத்தினால் இந்த நாட்டில் ஏற்பட்டுள்ள தாக்கங்கள் மற்றும் அதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பில் எதிர்காலத்தில் கூட்டாக கலந்துரையாடி நடவடிக்கை எடுக்க எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். மின் கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினால் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வெளியிடப்படவுள்ளது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் எதிர்வரும் ஜூன் மாதம் வரையான 6 மாத கால பகுதிக்கு தற்பொழுது நடைமுறையில் உள்ள மின் கட்டண நடைமுறையை அவ்வாறே முன்னெடுத்து செல்ல மின்சார சபை யோசனை முன்வைத்துள்ளது. இந்த யோசனை தொடர்பில் கடந்த டிசம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 9 மாகாணங்களையும் உள்ளடக்கும் வகையில் மக்கள் கருத்து கணிப்புகளை முன்னெடுக்க பொது பயன்பாட்டு ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருந்தது. அந்த கருத்து கணிப்புகள் கடந்த 10ஆம் தேதியுடன் நிறைவடைந்துள்ளது. இதன் போது மின் கட்டணத்தை 20 தொடக்கம் 30% குறைக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த கருத்து கணிப்பில் மின்சார சபையினால் சமர்ப்பிக்கப்பட்ட மின் கட்டண திருத்த யோசனை மற்றும் அது தொடர்பில் பொது பயன்பாட்டு ஆணைக்குழு ஊழியர்களினால் மேற்கொள்ளப்பட்ட மதிப்பாய்வின் பின்னர் தயாரிக்கப்பட்ட யோசனை வரைவு தொடர்பில் பொதுமக்கள் உள்ளிட்ட தரப்பினரின் கருத்துக்கள் மற்றும் யோசனைகள் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். அதற்கமைய மின் கட்டணத்தை குறைப்பதா அல்லது தற்பொழுது நடைமுறையில் உள்ள கட்டண முறையை அவ்வாறு நடைமுறைப்படுத்துவதா என்பது தொடர்பான தீர்மானத்தை நாளை மறுதினம் அறிவிக்க பொது பயன்பாட்டு ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது.
இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதம் வெளியிட்டுள்ளது. இதன்படி அமெரிக்க டாலரின் கொள்வனவு 290.74 பெறுமதியாகும். விற்பனை பெறுமதி 299.28 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 352.54 ரூபாவாகும். விற்பனை பெறுமதி 366.95 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 297.76 ரூபாவாகும். விற்பனை பெறுமதி 310.6 ரூபாவாகும். கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 201.5 ரூபாவாகும். விற்பனை பெறுமதி 209.82 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் ஆஸ்திரேலியா டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 177.96 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 187.34 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இலங்கையின் விசேட மருத்துவ நிபுணர்களுக்கான பாரிய பற்றாக்குறையொன்று நிலவுவதாக தேசிய கணக்காய்வு நிறுவன அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிய வந்துள்ளது. தற்போதைய நிலையில் விசேட மருத்துவர்களுக்கான 35 துறைகளில் ஒட்டுமொத்தமாக சுமார் 972 விசேட மருத்துவ நிபுணர்களுக்கான பற்றாக்குறை நிலவுகின்றது. அத்துடன் விசேட மருத்துவ நிபுணர்கள் சேவையில் அனுமதிக்கப்பட்ட 8 துறைகளுக்கான 66 மருத்துவ நிபுணர்களில் ஒருவர் கூட இதுவரை நியமனம் செய்யப்படவில்லை. முறையான அனுமதி செய்யப்படாத 12 துறைகளில் 141 விசேட மருத்துவ நிபுணர்கள் சேவையில் ஈடுபட்டுள்ளனர். அதற்கு மேலதிகமாக 12 துறைகளில் 113 மேலதிக விசேட நிபுணர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றனர். அத்துடன் சேவையின் தேவைப்பாட்டிற்கு பதிலாக மருத்துவர்களின் விருப்புக்கு மாத்திரம் முன்னுரிமை கொடுத்து விசேட மருத்துவ நிபுணர்கள் நியமனம் நடைபெற்றுள்ளதும் தேசிய கணக்காய்வு அறிக்கையின் மூலம் தெரிய வந்துள்ளது. கொழும்பு மாநகர சபையின் கீழ் வாகன நிறுத்துமிடங்களை நிர்வகிக்கும் 26 நிறுவனங்கள் மீது லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த நிறுவனங்கள் கொழும்பு மாநகர சபைக்கு கிட்டத்தட்ட 27 மில்லியன் ரூபாய் நிலுவைத் தொகையை செலுத்த தவறியுள்ளன. இது தொடர்பாக பெறப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணையகம் முழுமையான விசாரணை நடத்த முடிவு செய்துள்ளது. முறைப்பாட்டின்படி 26 நிறுவனங்களால் 2023ஆம் ஆண்டில் கொழும்பு மாநகர சபைக்கு சொந்தமான வாகன நிறுத்துமிடங்களுக்கு கோடிக்கணக்கான பணம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் நிலுவைத் தொகை இருந்த போதிலும் அந்த நிறுவனங்கள் 2024ஆம் ஆண்டு மீண்டும் வாகன நிறுத்துமிடங்களின் நிர்வாகத்தை பெற்றுள்ளன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் இறுதிக்குள் அந்த நிறுவனங்கள் மாநகர சபைக்கு செலுத்த வேண்டிய வரி நிலுவைத் தொகை 26,48,59,471 ரூபாய்களாகும் என்று முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது உலக செய்தி.
ஏமனின் ஹவுதி படைகள் இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளன. இதனால் டெல் அவிவ் நகரம் மற்றும் மேற்கு கரையில் உள்ள சில இஸ்ரேலிய குடியிருப்பு பகுதிகளில் ஒளியை விட வேகமாக செல்லும் ஏவுகணை வீசி ஹவுதி கிளர்ச்சியாளர்களாக தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் இதுவரை உயிரிழப்புகள் அல்லது காயங்கள் எதுவும் இல்லை என்று கூறப்படுகின்றது. எனினும் எருசலேமின் புறநகரில் உள்ள மோவா பெய்டார் மற்றும் தசூர் ஹசாராவில் வீடுகள் சேதமடைந்ததாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். டெல் அவிவில் உள்ள இஸ்ரேலிய முக்கிய பகுதியை குறிவைத்து ஹைபர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தி ஒரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டதாக ஹவுதி செய்தி தொடர்பாளர் யஹ்யா சரியா தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. 10வது பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடரில் விளையாடும் வாய்ப்பை இலங்கையின் அதிரடி துடுப்பாட்ட வீரரான குசல் பெரேரா மற்றும் நட்சத்திர துடுப்பாட்ட வீரரான குசல் மெண்டிஸ் ஆகியோர் பெற்றுக் கொண்டுள்ளனர். பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையின் ஏற்பாட்டில் கடந்த 2015ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடர் இந்த ஆண்டு 10வது தடவையாக நடைபெறவுள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி முதல் மே மாதம் 25ஆம் தேதி வரை குறித்த தொடர் நடைபெறவுள்ள நிலையில் தொடரில் விளையாடும் வீரர்களை தேர்வு செய்யும் நிகழ்வு நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதேவேளை மேலும் இலங்கை வீரர்களில் குறித்த PSL வீரர்கள் வரைவுக்கு பதிவு செய்த நிலையில் இவர்கள் இருவர் மாத்திரமே தேர்வாகினர். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.